நடிகர் விஜயோட திரைப்பயணத்தில் ரொம்பவே ஹிட்டடித்த படம்னா அது கில்லி. தரணி இயக்கத்தில் விஜய் த்ரிஷா ஜோடியா நடிக்க வெளியான இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசை. கடந்த 2004வது வருஷம் வெளியாகி பட்டி தொட்டி எல்லாம் கலக்கிய இந்த படம் 8 கோடி பட்ஜெட்டில் தயாராகி இருக்கு. ஆனால் ரிலீஸ் ஆகி படம் 50 கோடி வரை வசூலிச்சுதான். அதுலேயும் 50 கோடி வசூலித்த முதல் தமிழ் திரைப்படங்கிற பெருமையையும் வாங்கினது. அண்மையில் ரீ ரிலீஸ் ஆன இந்த படத்தை ரசிகர்கள் பெரிய அளவிலையும் கொண்டாடினாங்க. வசூலும் அமோகமாகவே நடந்தது. மே மாதம் அஜித் ஸ்பெஷல், ஜூன் மாதம் வந்தால் விஜய் ஸ்பெஷல் தானே, வேற என்ன? விஜயோட பிறந்தநாள் வர்ற ஜூன் 22, இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். இப்போ மக்களுக்கு அவரோட பிறந்தநாள் ஸ்பெஷலாக ஒரு சூப்பர் தகவல் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு வர்ற ஜூன் 21ஆம் தேதி விஜயோட நடிப்பில் பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்ச துப்பாக்கி படம் ரீ ரிலீஸ் தான். இந்த தகவல் வெளியானதும் ரசிகர்கள் செம குசியில் இருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் துப்பாக்கி படத்தோட ரீ ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.